செய்யறதுக்கு ஒரு இருநூறு கிராம் அளவு ட்ரை ஃப்ரூட்ஸ் ஒரு பேன்ல சேர்த்துட்டு இது மூழ்கிற அளவுக்கு ஆரஞ்சு ஜூஸ் சேர்த்து குக் பண்ணிக்கலாம். சிம்ல வச்சு நல்லா எல்லாம் அப்சர்வ் பண்ணி குக் ஆனதுக்கு அப்புறமா ஆற விட்டுறலாம். இப்போ இன்னொரு பேன்ல ஒரு கப் அளவு மைதா, அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா, கால் டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், ஒரு டீஸ்பூன் அளவு ஸ்பைசஸ் பவுடர், ஒரு பிஞ்ச் அளவு உப்பு. ஸ்பைசஸ் பவுடர்னா பட்டை கிராம்பு ஈக்குவல் அமௌண்ட்ஸ்ல எடுத்து பவுடர் பண்ணி எடுத்து சேர்த்துக்க வேண்டியதான். இப்போ இன்னொரு பவுல்ல அரை கப் அளவு பால், அதே அளவு சக்கரை சேர்த்து ஒரு டீஸ்பூன் அளவு வினிகர் சேர்த்து நல்லா பீட் பண்ணிக்கலாம். இப்போ இதுலயே வந்து ஒரு அரை கப் அளவு வெண்ணெய், உருக்குன வெண்ணெயை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி திக்கான க்ரீம் ரெடி பண்ணதுக்கு அப்புறமா இதுல நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க மாவையும் சேர்த்து ஜஸ்ட் ரேண்டமா மிக்ஸ் பண்ணிட்டு ஆற வச்சிருந்த ட்ரை ஃப்ரூட்ஸையும் கலந்துட்டு அரை டீஸ்பூன் வெனிலா எசன்ஸ், அரை டீஸ்பூன் பைனாப்பிள் எசன்ஸ், ஒரு டீஸ்பூன்ல இருந்து ரெண்டு டீஸ்பூன் கேரமல் சாஸ் சேர்த்துக்கலாம். கேரமல் சாஸ் செய்யறதுக்கு ஜஸ்ட் சுகரை ஒரு பாத்திரத்துல ஹீட் பண்ணிட்டு நல்லா மெல்ட் ஆகி வரும்போது கொஞ்சமா தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணிட்டோம்னா கேரமல் சாஸ் ரெடி ஆயிடும். இப்போ ஒரு டிஃபன் பாக்ஸ் இல்ல மோல்டு எடுத்துட்டு அதுல நல்லா வெண்ணெய் தடவி கொஞ்சமா மைதா மாவு வச்சு டஸ்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம பேட்டர் சேர்த்து ரெண்டு மூணு வாட்டி டேப் பண்ணிட்டு நான் இட்லி பாத்திரத்துல செய்ய போறேன். இட்லி பாத்திரத்தை ஒரு பத்து நிமிஷம் ஹீட் பண்ணி வச்சு மூடி போட்டு ஹீட் பண்ணிட்டு இப்போ அதை ஓப்பன் பண்ணி ஒரு ஸ்டாண்ட் வச்சு நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க கேக் பேட்டர் உள்ள வச்சுட்டு நல்லா மூடி போட்டு மூடி ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் சிம்லேயே வச்சு பேக் பண்ணி எடுத்தோம்னா சூப்பர் ஃப்ளஃபி அண்ட் சாஃப்டா.